நிலத்தகராறில் ஓய்வு பெற்ற போலீஸ் SI கொலை செய்யப்பட்ட வழக்கில் பக்கத்து தோட்டத்தைச் சேர்ந்த மாமியார் மருமகள் கைது. முக்கிய குற்றவாளியான மகனுக்கு போலீசார் வலைவீச்சு. ஈரோடு மாவட்டம் anthiyur அருகே உள்ள ரெட்டிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் நடேசன், வயது 64. இவர் ஓய்வு பெற்ற போலீஸ் SI. இவர் தனது மனைவி ஜெயலட்சுமியுடன் வசித்து வருகின்றார். நடேசன் ஓய்வு பெற்ற பிறகு ரெட்டிப்பாளையத்தில் தங்கி வீட்டிலிருந்த 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வெள்ளக்கட்டூரில் தனக்கு சொந்தமான 4 ஏக்கர் நிலத்தில் மனைவியுடன் விவசாயம் செய்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த 21ஆம் தேதி காலை தனது வீட்டிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தனது தோட்டத்திற்கு பைக்கில் சென்றுள்ளார். அப்பொழுது வழிமறித்த மர்ம நபர்கள் நடேசனை தலை மற்றும் உடலில் கல்லை போட்டு தாக்கியும் அரிவாளால் வெட்டியும் படுகொலை செய்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடம் வந்த வெள்ளித்திருப்பூர் போலீசார் சம்பவ இடத்தில் தீவிர விசாரணை நடத்தினர். இதில் கொலை செய்யப்பட்ட நடேசனுக்கும் பக்கத்து தோட்டத்தைச் சேர்ந்த தமிழரசன் வயது 45, அவரது அம்மா குட்டியம்மாள் என்கின்ற மசிரியம்மாள் வயது 71 இடையே தோட்டத்துக்கு வழிப்பாதை தகராறு இருந்துள்ளது தெரிய வந்தது. தொடர்ந்து நடைபெற்ற விசாரணையில் பவானி சிவில் நீதிமன்றத்தில் நிலத்தகராறு தொடர்பாக நடேசனும் தமிழரசனும் வழக்கு தொடர்ந்துள்ளனர். அதில் வழிப்பாதை தொடர்பாக தற்காலிக தீர்வாக நடேசனுக்கு சாதகமாக தீர்ப்பாகி உள்ளது. இந்த தீர்ப்பின் காரணமாக நடேசன் வழித்தடத்தை சுத்தப்படுத்தி தனது தோட்டத்தில் விளைவித்துள்ள மரவள்ளி கிழங்கை அறுவடை செய்து அதனை வெளியே கொண்டு செல்ல தயார் செய்து உள்ளார். இது குறித்து மசிரியம்மாள் வெள்ளித்திருப்பூர் காவல் நிலையத்தில் 20ஆம் தேதி இரவு புகார் கூறிய போது நடேசனுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்துள்ளதால் அடுத்த நாள் 21ஆம் தேதி விசாரிக்கலாம் என போலீசார் கூறி அனுப்பியுள்ளனர். இந்நிலையில் சம்பவத்தன்று காலை 21ஆம் தேதி தமிழரசன், அவரது தாயார் மசிரியம்மாள், தமிழரசனின் மனைவி அன்பு ஆகிய 3 பேரும் சேர்ந்து நடேசனை அரிவாளால் வெட்டியும் கல்லால் தாக்கியும் கொலை செய்துவிட்டு தப்பி ஓடி தலைமறைவாகியுள்ளனர். தொடர்ந்து தலைமறைவாகிய மூவரையும் தேடி வந்த போலீசார் நேற்று அத்தானி பகுதியில் மசிரியம்மாள் வயது 71, அவரது மருமகள் தூத்துக்குடி மாவட்டம் குலையன் கரிசல் கூட்டம் பகுதியைச் சேர்ந்த அன்பு வயது 40 ஆகியோரை கைது செய்தனர். மாமியார் மருமகள் இருவரையும் கைது செய்து போலீசார் பவானி குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தலைமறைவான மசிரியம்மாளின் மகன் தமிழரசனை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர்.